வந்த வழி தடுமாற வழியறியா நிலை கண்டு மனமது வதங்கி நிற்க வேதனை போர்வை மேலே சாத்த சோதனையாய் இது என்று எனக்கேன் தந்தாய் இறைவா என்று அங்கே நின்ற இடத்தினிலே நான் மனதார இறைவனை வணங்கி நின்றேன். வணக்கத்தை ஏற்றானோ ஏற்றவருக்கு எதிர்பார்ப்பு, ஏற்றுக்கொண்டோருக்கு பரிதவிப்பு. எல்லாமே வாழ்க்கையிலே நம்புவோம். நம்மை ஏமாற்றுவோர் பலருண்டு. அந்த கூட்டத்துக்கிடையிலே மனத்தை இறைவனிடத்திலே செலுத்தி இறைவா வழிகாட்டு என்று முறையிடுவோர் சிலர் மட்டுமே. அந்த சிலருடைய கோரிக்கை இறைவன் ஏற்றானா ஏற்கிறானா? அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு கிடைத்ததுதான் அதற்கு பதில். எதை ஏற்றான் எதை கொடுத்தான் என்று சம்பந்தப்பட்டவர் மட்டுமே அறிய முடியும். இதுதான் வாழ்வின் ரகசியம். இந்த ரகசியத்தை போட்டுடைத்தால் வெளிப்படுவது ஒன்றுமில்லை. நடந்தது என்னால் என்பார், நடப்பதும் என்னால் என்பார். இதுதான் மனிதனின் குணம். சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம்.